Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபினா வெஜிடபிள் புலாவ் தான். எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நெய்யும் எண்ணெயும் காயட்டும் கொஞ்சம் நேரம். பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அதில் எக்ஸ்ட்ரா நான் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, மீடியமாக கண்ணாடி பதமாக தான் வதங்கணும் தேங்காய் பால் சாதத்தை பொறுத்தவரை. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று கலரும் சேஞ்ச் ஆகாது நமக்கு. இது நல்லா வதங்கினதும் ஒரு கைப்பிடி நிறைய புதினாவை ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம புதினா மீடியமாக வதங்கினா போதும், அந்த ஃப்ளேவர் வரணும் அதில். புதினா நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ரொம்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடக்கூடாது, ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். வதங்கினதும் நம்ம ஒரு தக்காளி 2 பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஓவர் குக் ஆகணும்னு அவசியம் இல்லை, மீடியமாக வெந்தாலே சும்மா வெந்தாலே போதும். ஒரு கேரட் நான் ஆட் பண்ணிக்கிறேன், நீளமாக கட் பண்ணி. ஒரு கப் பட்டாணி வேக வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதில் மஞ்சத்தூள் உப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். நம்ம வேக வச்சு வச்சதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன், அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகணும். கொஞ்ச நேரம் மட்டும் இதில் மிக்ஸ் ஆகி நல்லா வேகட்டும். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம உப்பு ஆட் பண்ணதும் நம்ம இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன். தண்ணி ஊற்றுனதும் நம்ம செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம் உப்பு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் ஆனதும் எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் எதில் அரிசி எடுத்தனோ அதில் நான் 2 தண்ணி ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ஊற்றுனது தேங்காய் பால், செகண்ட் டைம் ஊற்றுனது வந்து நார்மல் வாட்டர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம இப்போ தேவையான அளவு உப்பையும் நம்ம போட்டுக்கலாம். நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கொதி வந்ததும் நம்ம இப்போது அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பை இங்கேயும் நீங்கள் வேணும்னா செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் புதினாவையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். புதினா போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும் இப்போ ஃப்ளேவருக்கு மேலே. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு 3 விசில் வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். நல்லா சாப்பாடு சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.